Welcome to T N P S C Golden Notes. நம்ம வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட், அது கீழமை நீதிமன்றங்களுக்கான நம்ம தேர்வு முடிஞ்சிட்டோம். அடுத்த கட்ட லெவலில் வந்து நேர்முக தேர்விற்கு வந்து எல்லாரும் தயாராகிட்டு வருவீங்க. அந்த அதன் நோக்கத்தில் வந்து நம்ம வந்து வீடியோ வந்து நம்ம வினாக்கள் வந்து தயார் பண்ணி நம்ம வந்து கொடுத்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, துணை நீதிமன்றங்கள், அதாவது கீழமை நீதிமன்றங்களை பற்றி இன்றைய வீடியோவில் வந்து நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ இந்த கீழமை நீதிமன்றம்னா என்ன, இது எதன் கீழே வருது, இது கூட சரத்துகள்லாம் என்ன, இதில் நீதிபதிகள் நியமனம் தகுதிகள், அவர்களுடைய எல்லாமே ஏ டு ஜெட் தகவல்களை வந்து நம்ம வந்து இதில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம வந்து ஏற்கனவே உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் ரெண்டு வீடியோ போட்டுட்டோம். அதில் ஏ டு ஜெட் எல்லா தகவலுமே பார்த்துட்டோம். அப்போ இந்த ஒரு நேர்முக தேர்வுக்கு நீங்கள் போகிறீங்கன்னா உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றத்தை பற்றி என்ன கொஷின்லாம் வினாக்கள்லாம் கேட்பாங்க அப்படின்றதுல முதல் கொண்டு எல்லாமே ஏ டு ஜெட் அதை பற்றி எல்லா தகவலுமே பார்த்துட்டோம். நம்ம நீங்கள் வேணும்னா நம்ம வீடியோ ஹிஸ்ட்ரியில் செக் பண்ணி அந்த வீடியோவை போய் நீங்கள் பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இதுவும் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, நீங்கள் நீட்டாக நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. நோட்ஸ் எடுத்து வச்சுட்டு நீட்டாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நேர்முக தேர்வுக்கு போகும்போது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து துணை நீதிமன்றங்கள், துணை நீதிமன்றங்களை பற்றி சரத்து எதில் சொல்லுதுன்னா, சரத்து வந்து இரநூத்தி முப்பத்தி மூணு டு இரநூத்தி முப்பத்தேழு வரைக்கும். சரிங்களா? அடுத்து இந்த சரத்துகளை பற்றிலாம் ஒன்று ஒன்று என்ன சொல்லுதுன்னு பார்த்துடலாம். சரத்து இரநூத்தி முப்பத்தி மூணு என்ன சொல்லுதுன்னா, மாவட்ட நீதிபதிகள் நியமனம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், சரத்து இரநூத்தி முப்பத்தி மூணு அதில் ஏ என்ன சொல்லுதுன்னா, மாவட்ட நீதிபதிகள் மூலம் நியமிக்கப்பட்ட பணி நியமனம் மற்றும் தீர்ப்புகள் செல்லும் தன்மை, அதை பற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்து சரத்து இரநூத்தி முப்பத்தி நான்கு மாவட்ட நீதிபதிகள் தவிர நீதிப்பணிக்கான மற்ற அதிகாரிகள் நியமனம். சரிங்களா? இதெல்லாம் கேட்கலாம் சரத்து. ஏன்னா இந்த மற்ற பணியாளர் மற்ற அதிகாரிகளை நியமனம் பற்றி எந்த சரத்து சொல்லுது அப்படின்னு கேட்கலாம். அப்போ இந்த சரத்தை வந்து நீங்கள் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, சரத்து இரநூத்தி முப்பத்தஞ்சு துணை நீதிமன்றங்கள் மீதான கட்டுப்பாடு. சரத்து இரநூத்தி முப்பத்தி ஆறு பொருள் விளக்கம். சரத்து இரநூத்தி முப்பத்தேழு குறிப்பிட்ட மேஜிஸ்ட்ரேட்டுக்கு வழங்கப்படும் சலுகைக்கான விண்ணப்பம். சரிங்களா? இந்த சரத்தெல்லாம் கொஞ்சம் நல்லா நோட் பண்ணி நீட்டாக படிச்சுக்கோங்க, ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். அடுத்து பாருங்கள், நம்ம பார்த்துடலாம். இப்போ துணை நீதிமன்றங்கள் வந்து நம்ம மாநில அரசு கீழே தான் வரும். அதாவது பகுதி ஆறில் இரநூத்தி முப்பத்தி மூணு டு இரநூத்தி முப்பத்தேழு வரை துணை நீதிமன்றங்களை பற்றி விளக்குது. இதுவே உச்ச நீதிமன்றம்னா பகுதி அஞ்சில் நூற்றி இருபத்தி நாலுலேருந்து நூற்றி நாற்பத்தி ஏழு வரைக்கும், நூற்றி இருபத்தி நாலு டு நூற்றி நாற்பத்தி ஏழு வரைக்கும். சரிங்களா? அதுவே உயர்நீதிமன்றம், நம்ம உயர்நீதிமன்றம் வந்து அதே மாதிரி அது பகுதி ஆறில் வந்து அது கொடுக்கப்பட்டிருக்கு.
அதுக்கான சரத்து வந்து பகுதி ஆறு இரநூத்தி பதினாலுலேருந்து இரநூத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும். சரிங்களா? அடுத்து இரநூத்தி முப்பத்தி மூணுலேருந்து முப்பத்தி ஏழு வரைக்கும் நமக்கு கீழமை நீதிமன்றங்கள், அதாவது துணை நீதிமன்றங்களை பற்றி சொல்லுது. கவனமாக நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பாருங்கள், மாநில நீதித்துறையானது ஒரு உயர் நீதிமன்றத்தையும் துணை நீதிமன்ற மன்றங்களையும் கொண்டதாக உள்ளது. சரிங்களா? மாநில நீதித்துறை ஒரு உயர் நீதிமன்றம் இருக்கும், அடுத்து துணை நீதிமன்றங்களை கொண்டதாக இருக்கும். அடுத்து பார்க்கலாம். துணை நீதிமன்றங்களானது மாவட்ட தலைநகரங்கள் மற்றும் மாவட்டத்தின் இன்னும் பிற இடங்களெல்லாம் அமைஞ்சிருக்கும். சரிங்களா? அடுத்து மாவட்ட அளவில் இயங்கும் இவ்வகை நீதிமன்றங்கள் உரிமையியல், குற்றவியல் வழக்குகளை விசாரித்து தீர்ப்பளிக்கும் அதிகாரம் பெற்றவை. சரிங்களா? இப்போ வந்து உயர் நீதிமன்றம், இப்போ வந்து இதோட ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு மாவட்ட மாநில அளவில் ஃபஸ்ட்டு எது இருக்கும்னா உயர் நீதிமன்றம் தான் இருக்கும். அது கீழே தான் மாவட்ட நீதிமன்றம் அண்டு அமர்வு நீதிமன்றம் ரெண்டு இருக்குது. இந்த மாவட்ட நீதிமன்றம் அமர்வு நீதிமன்றம்னா என்னன்னா, அந்த மாவட்ட நீதிமன்றம் என்பது உரிமையியல் வழக்குகளை விசாரிக்கிறது மாவட்ட நீதிமன்றம். அடுத்து இந்த அமர்வு நீதிமன்றம் என்பது என்னன்னா குற்றவியல் வழக்குகள். சரிங்களா? உரிமையல்னா நம்ம நிலம் தொடர்பான வழக்குகள், அப்போ அதை பற்றிலாம் விசாரிக்கிறது வந்து மாவட்ட நீதிமன்றம். அமர்வு நீதிமன்றம்னா குற்றவியல் வழக்குகள், அந்த கொலை, கொள்ளை, குற்ற அந்த குற்ற சம்பவங்களில் ஈடு ஈடுபடுறதை பற்றி விசாரிக்கிறது வந்து அமர்வு நீதிமன்றங்கள். அப்போ இந்த இதை வரிசையாக பாருங்கள், எது எது கீழே எது எது வருதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து உயர் நீதிமன்றம், அது கீழே பாருங்கள், அதில் வந்து மாவட்ட அமர்வு நீதிமன்றம் ரெண்டாக பிரிச்சிருக்கு. இது உரிமையியல், இது வந்து குற்றவியல். பாருங்கள், உரிமையியல் நீதிமன்றம் வந்து எப்படி அழைக்கப்படுதுன்னா மாவட்ட நீதிமன்றம். அதுவே குற்றவியல் நீதிமன்றம் வந்து அமர்வு நீதிமன்றம் என்று அழைக்கப்படுகிறது. இதெல்லாம் கேட்டுருவாங்க நல்லா, ஏன்னா கீழமை நீதிமன்றத்தை பற்றி இதில் முக்கியமாக பார்க்குறோம், நல்லா பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து வந்து மாவட்ட நீதிமன்றம், அது கீழே அடுத்தது வந்து மாவட்ட சார்பு நீதிமன்றம், அது கீழே அது கீழே வந்து முதன்மை உரிமையியல் நீதிமன்றம், அடுத்து கீழே முன்சிப் நீதிமன்றம். இதுதான் லைன், இது கீழே வர்றது. குற்றவியல் பாருங்க, குற்றவியல் அமர்வு நீதிமன்றம். இதில் பாருங்க ரெண்டு வகை இருக்குது. நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் முதல் நிலை, நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் இரண்டாம் நிலை. சரிங்களா? இதுதான் இதோட வகைகள். அடுத்து பாருங்க, மாவட்ட நீதிபதி நியமனம் முக்கியமானது, இதெல்லாம் கேட்டுருவாங்க. அப்போ உயர் நீதிமன்றத்தின் ஆலோசனையை பெற்று ஆளுநர் மாவட்ட நீதிபதிகளை பணி நியமனம் செய்வார். அப்போ உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை நியமனம் பண்ணுறது யாரு? குடியரசுத் தலைவர். அதே மாதிரி உயர் நீதிமன்ற நீதிபதிகளை நியமனம் செய்வது குடியரசுத் தலைவர். ஆனாலும் அந்த மாவட்ட நீதிபதியை நியமனம் பண்ணுறது யாருன்னா ஆளுநர். சரிங்களா? கவனமாக பார்த்துக்கிறணும். ஆனால் பதவி பிரமாணம், உயர் நீதிமன்ற தலைமை நீதிபதி பதவி பிரமாணம் யார் பண்ணி வைக்கிறது யாருன்னா ஆளுநர். நியமனம் பண்ணுறது குடியரசுத் தலைவர் உயர் நீதிமன்றத்துக்கு, ஆனால் பதவி பிரமாணம் ஆளுநர். அப்படியே கீழே வாங்க, மாவட்ட நீதிபதியை நி நியமனம் பண்ணுறது யாருன்னா ஆளுநர். சரிங்களா?
அவ பாருங்க, உயர்நீதிமன்றத்தை ஆலோசனை பெற்று ஆளுநர் மாவட்ட நீதிபதிகளை பணி நியமனம் செய்வார். அடுத்து பாருங்க, ஒவ்வொரு மாவட்ட நீதிபதியாக நியமிக்கப்பட அவங்களோட தகுதிகள் எல்லாம் என்னென்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. தகுதிகள்லாம் என்ன இருக்கும்னா, அவர் வந்து மத்திய மாநில அரசு பணிகளில் பணி புரியாதவராக இருக்கணும், அரசு பணியில் இருக்கக்கூடாது. அடுத்து வந்து பாருங்க, வழக்கறிஞராக ஏழு ஆண்டு பணியாற்றி இருக்க வேண்டும். இப்போ உச்ச நீதிமன்ற நீதி தலைமை நீதிபதி ஆகணும்னா என்ன இருக்கணும் தகுதி நமக்கு வந்து, அவர் வந்து உயர் நீதிமன்றத்தில் வந்து ப பத்து ஆண்டுகள் வந்து அவர் வந்து வழக்கறிஞராக பணியாற்றிருக்கணும், இல்லை ஐந்து ஆண்டுகள் த நீதிபதியாக பணியாற்றிருக்கணும். அதுவே உயர் நீதிமன்றத்தில் வந்து அவர் வந்து தலைமை நீதிபதியாக நியமிக்கப்படணும்னா பத்து ஆண்டுகள் வந்து அவர் வந்து சட்டத்துறை பணிகளில் இருக்கணும், இல்லாட்டி வழக்கறிஞராக பணியாற்றி இருக்கணும். அதுவே மாவட்ட நீதிபதியாக பணியாற்ற தகுதி என்னன்னா, அவர் வழக்கறிஞராக ஏழு ஆண்டுகள் பணியாற்றி இருக்க வேண்டும். மெயினாக பார்த்துக்குங்க. ஏன் அதெல்லாம் முன்னாடி இது சொல்கிறேன்னா, கம்பாரிசன் பண்ணி சொன்னா தான் உங்களுக்கு வந்து குழப்பாமல் இருக்கும். அப்போ தான் நீங்கள் புரிஞ்சு படிப்பீங்க. அடுத்து பாருங்கள், உயர் நீதிமன்றம் இவரை மாவட்ட நீதிபதியாக நியமனம் செய்ய பரிந்துரை செய்ய வேண்டும். சரிங்களா? ஒருத்தரை வந்து மாவட்ட நீதிபதியாக நியமனம் நியமிக்க நியமனம் பண்ணணும்னா அந்த உயர் நீதிமன்றம் வந்து அவரை வந்து பரிந்துரை செய்யணும். அப்போ தான் அவரை வந்து மாவட்ட நீதிபதியாக நியமிக்க முடியும். அடுத்து பாருங்க, அந்த மாவட்ட நீதிபதி அதிகாரங்கள்லாம் என்னென்ன இருக்குன்னு பாருங்க. மாவட்ட நீதிபதி மாவட்டத்தின் மிக உயர்ந்த நீதி அதிகாரம் கொண்டவர். சரிங்களா? மிக உயர்ந்த நீதி அதிகாரம் கொண்டவர். அடுத்து பாருங்க, உரிமையியல் குற்றவியல் வழக்குகள் அசல் மற்றும் மேல்முறையீடு அதிகாரம் இவருக்கு உள்ளது. உரிமையல் ரெண்டு வழக்குகளுமே, உரிமையியல் வழக்குகளையும் குற்றவியல் வழக்குகளையும் இவருக்கு வந்து மேல்முறையீடு அதிகாரம் இவருக்கு உள்ளது. அடுத்து பாருங்க, மூணாவது, உரிமையியல் வழக்கு வழக்குகளை விசாரிக்கும் போது இவர் மாவட்ட நீதிபதி என்று அழைக்கப்படுகிறார். முக்கியமானதை இதை கேட்டுருவாங்க, நல்லா பார்த்துக்குங்க. உரிமையியல் வழக்கில் விசாரித்தா இவர் வந்து மாவட்ட நீதிபதி என்று அழைக்கப்படுகிறார். குற்றவியல் வழக்குகளை விசாரிக்கும் போது இவர் வந்து அமர்வு நீதிமன்ற நீதிபதி என்று அழைக்கப்படுகிறார். நம்ம முன்னாடி அந்த வகைகளை பார்க்கும்போது பார்த்தோம்ல, அதே தான். சரிங்களா? இதை கவனமாக பார்த்துக்கோங்க, இது முக்கியமானது. அடுத்து பாருங்க, மாவட்ட நீதிபதி நீதி மற்றும் நிர்வாக அதிகாரங்களை கொண்டிருக்கிறார். அடுத்து பாருங்க, மாவட்டத்தில் உள்ள அனைத்து துணை நீதிமன்றங்களையும் மேற்பார்வையிடும் அதிகாரம் மாவட்ட நீதிபதிக்கு உள்ளது. அந்த துணை நீதிமன்றங்கள்லாம் இருக்கும்ல, அப்போ ஒரு ஒரு தாலுகாவுக்கெல்லாம் இருக்கும், ஒரு ஒரு தாலுகாவுக்கு ஒரு துணை நீதிமன்றம் இருக்கும். அதெல்லாம் மேற்பார்வையிடுறது அதிகாரம் வந்து யார்கிட்ட இருக்குன்னா அந்த மாவட்ட நீதிபதிக்கு இருக்குது. அடுத்து பாருங்க, அமர்வு நீதிபதிக்கு குற்றவியல் வழக்குகளில் ஆயுள் தண்டனை மற்றும் அபர அபதாரம் மரண தண்டனை, அதாவது அமர்வு நீதிபதிக்கு குற்றவியல் வழக்குகள் வழக்குகளில் ஆயுள் தண்டனை மற்றும் மரண தண்டனை உட்பட்ட உட்பட அனைத்து தண்டனைகளையும் வழங்க அதிகாரம் உள்ளது. சரிங்களா?
ஆனால் இவர் வந்து உயர் நீதிமன்றம் ஒப்புதல் பெற்ற பின்னர் தான் இவரால் வந்து மரண தண்டனை வழங்க முடியும். சரிங்களா? அதையும் கொடுத்துருக்காங்க, இதுவும் கேட்பாங்க. அப்போ ஒரு மரணம் ஒருவருக்கு வந்து மரண தண்டனை மாவட்ட நீதிபதி வழங்கணும்னா அவர் வந்து அவரே வழங்கிக்கலாமா இல்லை உயர் நீதிமன்ற அனுமதி பெற்று வழங்கணுமா அப்படின்னு கேட்பாங்க கொஸ்டின். நீங்கள் கேட்டால் சொல்லணும். அப்போ மரண தண்டனை வழங்கும் போது அவர் உயர் நீதிமன்றம் ஒப்புதல் பெற்ற பின்னர் தான் அவர் மரண தண்டனை வழங்க இயலும் அப்படின்னு ஆன்சர் பண்ணுங்க. சரிங்களா? அடுத்து பார்க்கலாம் பாருங்க, பிற நீதிபதிகள் நியமனம். அதாவது மாவட்ட நீதிபதிகளை தவிர்த்து பிற நபர்களை நியமிக்கும் போது அந்த மாநில ஆளுநர் தான் மற்ற, அதாவது மாவட்ட நீதிபதியை தவிர்த்து ம பிற நபர்களை ஆளுநர் தான் நியமிப்பார். சரிங்களா? ஆனால் அவர் வந்து மாநில அரசு பணியாளர் தேர்வாணையத்தையும் உயர் நீதிமன்றத்தையும் கலந்தாலோசித்த பின்னு அவர் வந்து பணியமர்த்துவார். அடுத்து பாருங்க, துணை நீதிமன்றத்தின் மீதான கட்டுப்பாடு. கட்டுப்பாடுனா என்ன இருக்குன்னா, இப்போ மாவட்ட நீதிபதியை தவிர, அதாவது மாவட்ட நீதிபதி அல்லது மாவட்ட சார்பு நீதிமன்றங்களில் நீதிபதிக்கு கீழ் உள்ள ஒரு நபரை வந்து நியமனம் செய்வது நியமனம் செய்வது பதவி உயர்வு செய்வது, பணியாற்ற நபருக்கு விடுப்பு கொடுப்பது, இந்த அதிகாரமெல்லாம் யார்கிட்ட இருக்குன்னா உயர் நீதிமன்றத்திட்ட தான் இருக்கும். சரிங்களா? அப்போ உங்கள்கிட்ட கேட்கலாம், ஒரு உயர் அதிகாரி, அப்போ கீழமை நீதிமன்றங்களில் ஒரு அதிகாரிகள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து அதை பணி நியமனம் செய்கிறது, பதவி உயர்வு கொடுப்பது, அந்த விடுப்பு கொடுப்பதெல்லாம் அந்த அதிகாரம்லாம் யார்கிட்ட இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. அப்போ மாவட்ட நீதிபதிகிட்ட இருக்கா, உயர் நீதிமன்றத்திட்ட இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ வந்து நமக்கு நம்ம ஆன்சர் சொல்ல வேண்டிய ஆன்சர் என்னென்னா உயர் நீதிமன்றத்திட்ட தான் இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் கேட்பாங்க கொஸ்டின்னு, கவனமாக பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்க கீழே. இப்போ வந்து நீதிமன்றங்கள், அப்போ கீழமை நீதிமன்றங்களில் பல்வேறு நீதிமன்றங்கள் இருக்குது. அந்த நீதிமன்றங்கள்லாம் பற்றி பார்க்கலாம், அது எதுவும் கேட்டுருவாங்க, நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போ மாவட்ட நீதிமன்றம் அப்படின்னா பாருங்க, மாவட்ட அளவில் உரிமையல் வழக்குகளை விசாரிக்கும் நீதிமன்றங்கள் மாவட்ட நீதிமன்றங்கள். சரிங்களா? அப்போ மாவட்ட நீதிமன்றம்னா உரிமையல் வழக்கு மட்டும்தான் அங்கே நடக்கும். அமர்வு நீதிமன்றம்னா குற்றவியல் வழக்குகளை மாவட்ட அளவில் விசாரிக்கும் நீதிமன்றங்கள் தான் இந்த அமர்வு நீதிமன்றங்கள். ஏற்கனவே ரெண்டும் பார்த்துட்டோம். அடுத்து பாருங்க, மூணாவது பஞ்சாயத்து நீதிமன்றங்கள். கிராம அளவில் உரிமையியல் மற்றும் குற்றவியல் வழக்குகளை பஞ்சாயத்து நீதிமன்றங்கள் கையாளுகின்றன. சரிங்களா? இதெல்லாம் கிராம அளவில் க கையாளுறது வழக்குகளை. அடுத்து வந்து வருவாய் நீதிமன்றங்கள். வருவாய் நீதிமன்றங்கள் வந்து நில ஆவணம் தொடர்பான வழக்குகளை வந்து இது விசாரிக்கும். இது வந்து நில வருவாயை வந்து நிர்ணயம் செய்கிறது இதுதான். அதை எவ்வளவு நில வருவாயை நிர்ணயம் செய்து அந்த உரிமையாளர்கிட்ட இருந்து நில வருவாயை வந்து அதை வசூலிக்கிற வேலையும் இந்த வருவாய் நீதிமன்றங்கள் தான் செய்யுது. அடுத்து அஞ்சாவது பாருங்க, மக்கள் நீதிமன்றம், அதாவது லோக் அதாலத்து. மெயினாக நீங்கள் போகும்போது லோக்பால்னா என்ன, லோக் அதாலத்துனா என்ன, இதெல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்த்து பார்த்துக்கிறணும். இதில் இருந்தெல்லாம் கொஸ்டின் வரும். இப்போ மக்கள் நீதிமன்றம்னா லோக் அதாலத்து. அதாவது இது வந்து எதனால எதுக்கு தோற்று இதை தோ மெயினாக தோற்று வச்சாங்கன்னா விரைவான நீதியை வழங்குறதுக்கு தான் இந்த லோக் அதாலத் வந்து வந்து தோற்றுவிக்கப்பட்டது. இது வந்து இது எப்படின்னா மக்கள் முன்னிலையில் மக்கள் பேசும் மொழியிலேயே வந்து பிரச்சனையை விசாரித்து உடனடியாக இதுக்கு வந்து தீர்வு கொடுத்துருவாங்க. இதுதான் மக்கள் நீதிமன்றம், அதாவது லோக் அதாலத்து. அடுத்து பாருங்க, விரைவு நீதிமன்றங்கள். இப்போ விரைவு நீதிமன்றங்கள் வந்து இது எது கொண்டு வந்தாங்கன்னா, இப்போ நீண்ட காலமாக சில வழக்குகள்லாம் நிலுவையில் இருக்கும். சரிங்களா? அந்த நிலுவையில் இருக்க வழக்குகளை வந்து அந்த முடிவு கொண்டு வரும் நோக்கத்தில் தான் இது வந்து ரெண்டாயிரம் ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தில் வந்து இந்த விரைவு நீதிமன்றங்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? கேட்கலாம், விரைவு நீதிமன்றங்களை எந்த ஆண்டு கொண்டு வந்தாங்க? ரெண்டாயிரம் அப்படின்னு கே கேட்கலாம். அடுத்து பாருங்க, குடும்ப நீதிமன்றம். குடும்ப நீதிமன்றம் வந்து குடும்பம் தொடர்பான சட்ட விவகாரங்களை வந்து இந்த நீதிமன்றம் வந்து கையாளும். இதில் வந்து உரிமையியல் வழக்கு, உரிமையியல் நீதிமன்றம் வந்து உரிமையியல் நீதிமன்றம் தான். அதாவது இதில் என்னென்ன விசாரணை பண்ணுவாங்கன்னா, குழந்தையின் பாதுகாப்பு, மனமுறிவு, தத்தெடுப்பு, சிறார் பிரச்சனை, குடும்பம் தொடர்பான பல்வேறு உரிமையியல் கோரிக்கைகளை வந்து இந்த நீதிமன்றம் வந்து செயல்படு செயல்படுகின்றன. சரிங்களா? அதாவது இதில் கேட்டுப்பாங்க, குடும்ப நீதிமன்றங்கள் வந்து குற்றவியல் வழக்குகளை விசாரிக்குமா விசாரிக்காதான்னு கேட்பாங்க. குற்றவியல் வழக்குகளை விசாரிக்காது. குடும்ப நீதிமன்றம் வந்து உரிமையல் வழக்கை மட்டும்தான் விசாரிக்கும். சரிங்களா? அதில் நல்லா தெ கவனமாக பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்க, நடமாடும் நீதிமன்றம். இப்போ நடமாடும் நீதிமன்றம் என்பதுனா இது வந்து கிராமப்புறங்களுக்கே சென்று அந்த கிராமப்புற மக்கள்களை இடர்களை வந்து நீக்கிற விதமாக மக்கள்கிட்ட வந்து எப்படின்னா அவங்களோட செலவை, இப்போ ஒரு இடத்துக்கு போகணுமா, ஒரு ஒரு மாவட்ட நீதிமன்றத்துக்கு போனோம்னா அவங்களுக்கு ஒரு செலவு அதிகமாகும். அப்போ அந்த செலவெல்லாம் குறைச்சி அவர்களை அவங்கக்கிட்டேயே போய் அவர்கள் வாழ்விடங்களிலே போய் நீதி வழங்க செய்கிறது தான் இந்த நடமாடும் நீதிமன்றம். இதை வந்து மொபைல் கோர்ட்டுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து வந்து முக்கியமானது இ நீதிமன்றம், இ கோர்ட்ஸ். அதாவது இது வந்து எந்த ஆண்டு கொண்டு வந்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐந்து. இதெல்லாம் T N P S C கேட்டிருக்காங்க அந்த கொஸ்டின்லாம். இ நீதிமன்றங்கள் எந்த ஆண்டு தோற்று கொண்டு வரப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. இத்திட்டத்தின்படி அனைத்து நீதிமன்றங்களும் கணினிமயமாக்கப்பட்டது. நீதித்துறை சேவை மையம் இ நீதிமன்றத்தின் ஒரு பகுதியாகும். சரிங்களா? பொதுமக்கள் மற்றும் வழக்கறிஞர்கள் நேரடியாக வழக்கின் நிலை மற்றும் அடுத்த விசாரணை தேதிகளை வந்து இதில் வந்து கட்டணமின்றி கேட்டுக்கிடலாம். சரிங்களா? அப்போ இதெல்லாம் வந்து என்னது, இந்த கீழமை நீதிமன்றங்களோட வகைகள். இதெல்லாம் நல்லா பார்த்துக்குங்க, நோட்ஸ் எழுதி வச்சுக்கோங்க. இதெல்லாம் இதுல இருந்து கொஸ்டின் கண்டிப்பாக கேட்கலாம். இது இது மட்டும் இல்லை, உங்களுக்கு எந்த தேர்வுக்கு போனாலும் இது ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். சரி, அடுத்து பார்க்கலாம்.
நம்ம இது வரைக்கும் கீழமை நீதிமன்றங்களை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்த்துட்டோம். சரிங்களா? அதனால் அடுத்து வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா யூனியன் பிரதேசம். யூனியன் பிரதேசத்துக்கான உயர்நீதிமன்றங்கள் சரத்து என்ன? இரநூத்தி நாற்பத்தி ஒன்று. இப்போ பாருங்கள், பாராளுமன்ற சட்டத்தின் மூலம் யூனியன் பிரதேசத்திற்கு தனி உயர் நீதிமன்றம் அல்லது அருகில் உள்ள ஆட்சி எல்லைக்குட்பட்ட உயர் நீதிமன்றத்தை இதற்கு நீதிமன்றமாக விளங்கச் செய்யலாம். சரிங்களா? சரத்து இரநூத்தி நாற்பத்தி ஒன்று. அடுத்து பாருங்க, யூனியன் பிரதேசங்களில் டெல்லிக்கு மட்டும் தனி உயர் நீதிமன்றம் உள்ளது. அப்போ டெல்லி உயர் நீதிமன்றம் எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. யூனியன் பிரதேசங்கள்லேயே டெல்லிக்கு மட்டும்தான் தனி உயர் நீதிமன்றம் இருக்குது. சரிங்களா? இப்போ வந்து யூனியன் பிரதேசம் வந்து நமக்கு வந்து எட்டு இருக்குது. அந்த எட்டுக்கும் என்னென்ன எது எது உயர் நீதிமன்றம்னு பார்த்துடலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து டெல்லிக்கு வந்து டெல்லி தான் தனி உயர் நீதிமன்றம். இப்போ அந்தமான் நிக்கோபார் தீவுக்கு எங்கே? கல்கத்தா. சரிங்களா? அடுத்து வந்து லட்சத்தீவுக்கு வந்து அருகில் இருக்க கேரளா. புதுச்சேரிக்கு வந்து நம்ம நம்ம தலைநகர் மெட்ராஸு. அடுத்து வந்து சண்டிகருக்கு வந்து பஞ்சாப், ஹரியானா. அடுத்து ஜம்மு காஷ்மீருக்கு ஜம்மு காஷ்மீர், லடாக்குக்கு ஜம்மு காஷ்மீர். அடுத்து பாருங்க, இந்த தாத்ரா நகர்வேலி மற்றும் டையூ டாமனுக்கு வந்து உயர்நீதிமன்றம் எங்கே இருக்குன்னா மும்பை. இதை நல்லா மெயினாக பார்த்துக்குங்க, இதில் இருந்து கொஸ்டின் வரலாம். சரிங்களா? அதே மாதிரி ஒரு இப்போ வந்து நம்ம வந்து இந்த இப்போ சண்டிகர், பஞ்சாப், ஹரியானா இதுக்கு மூணுக்கு சேர்ந்து ஒரே நீதிமன்றம். சரிங்களா? அதே மாதிரி இப்போ அந்தமான் நிக்கோபார் தீவுக்கு வந்து வந்து நம்ம கல்கத்தா உயர்நீதிமன்றம். இதெல்லாம் கேட்டிருக்காங்க கொஸ்டினில். இந்த கல்கத்தா கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து இந்த லட்சத்தீவும் கேட்டிருக்காங்க. இங்கே இதுக்கு லட்சத்தீவுக்கு ஒரு வழக்கு தொடரணும்னா அவங்க வந்து எந்த உயர்நீதிமன்றத்தில் வந்து நான் வழக்கு தொடரலாம் அப்படின்னா கேரளா உயர்நீதிமன்றத்தில் தான். இதெல்லாம் நல்லா பார்த்துக்குங்க, இதெல்லாம் கொஸ்டின் கேட்க வாய்ப்பு உண்டு. அப்போ அடுத்தது பார்க்கலாம். இதில் வந்து இந்த உயர்நீதிமன்றம் அந்த அதாவது யூனியன் பிரதேசத்துக்கெலாம் உயர்நீதிமன்றம் இருக்கிற மாதிரி இப்போ வந்து நிறையா இருக்குது. நம்ம வந்து மொத்தம் இருபத்தஞ்சி உயர்நீதிமன்றம் இருக்குது. இப்போ கல்கத்தா உயர்நீதிமன்றம் வந்து எது எதுக்கு எந்தெந்த மாநில மாநிலத்துக்கெல்லாம் யூனியன் பிரதேசத்துக்கெல்லாம் இதோட அதிகார வரம்பு இருக்குன்னா மேற்கு வங்கா வங்காளம், அந்தமான் நிக்கோபார் தீவுக்கும் ரெண்டுக்கும் பொதுவானது. இப்போ வந்து மும்பை வந்து அதாவது மும்பை மும்பை நீதிமன்றம் வந்து மகாராஷ்டிரா, கோவா, டையூ டாமன், தாத்ரா நகர் வேலி இந்த இதுக்கெல்லாம் வந்து பொதுவான நீதிமன்றம். இதெல்லாம் காதில் நல்லா கேட்டுக்கோங்க, காதில் கேட்டு கூட நோட் நோட்ஸ் எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து மெட்ராஸ் வந்து நம்ம தமிழ்நாடு, பாண்டிச்சேரி ரெண்டுக்கும் பொதுவானது. அடுத்து அலகாபாத்து அலகாபாத்து உயர்நீதிமன்றம் வந்து உத்தரப்பிரதேசம், இதுவும் தனி. அடுத்து வந்து கர்நாடகா, கர்நாடகாவுக்கு வந்து தனி தான், கர்நாடகாவும் தனி. பாட்னாவுக்கு வந்து பாட்னா உயர் நீதிமன்றம் வந்து பீகார், இதுவும் தனி நீதிமன்றம் தான். அடுத்து வந்து மத்திய பிரதேசத்துக்கு வந்து தனி தான். அடுத்து ஜம்மு காஷ்மீர் வந்து ஜம்மு காஷ்மீருக்கும் லடாக்கு இது பொது நீதிமன்றம், இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து கவுகாத்தி. இப்போ கவுகாத்தி வந்து எது எதுக்கான பொதுவான உயர் நீதிமன்றம்னா அஸ்ஸாமு, நாகாலாந்து, மிசோரம், அருணாச்சல பிரதேசம். இப்போ இந்த நாலு மாநிலத்திற்கும் பொதுவானது அஸ்ஸாம், நாகாலாந்து, மிசோரம், அருணாச்சல பிரதேசம் கவுகாத்தி உயர் நீதிமன்றம். அடுத்து ஒடிசாவுக்கு தனி தான், ராஜஸ்தானுக்கு தனி தான், ஹைதராபாத்துக்கு இப்போ வந்து தெலுங்கானா அதுவும் தனி தான். இப்போ கேரளாவுக்கு வந்து நம்ம பார்த்துட்டோம், கேரளா லட்சத்தீவு. குஜராத்துக்கு வந்து குஜராத் தான் தனி நீதிமன்றம், டெல்லியும் தனி நீதிமன்றம் தான். அடுத்து வந்து பஞ்சாப் ஹரியானாவுக்கு வந்து நம்ம பார்த்தது தான், பஞ்சாப் ஹரியானா சண்டிகருக்கு மூணு பொதுவான நீதிமன்றம். இமாச்சல பிரதேசத்துக்கும் தனி நீதிமன்றம், சிக்கிமுக்கு தனி நீதிமன்றம், அடுத்து வந்து சத்தீஸ்கருக்கு தனி நீதிமன்றம், உத்தரகாண்டுக்கு தனி நீதிமன்றம், ஜார்க்கண்டுக்கு தனி நீதிமன்றம், மேகாலயாவுக்கு தனி நீதிமன்றம், மணிப்பூருக்கு தனி, திரிபுராவுக்கு தனி, ஆந்திராவுக்கு தனி நீதிமன்றம். அப்போ மொத்தம் இருபத்தஞ்சும் பார்த்துட்டோம். இதை வேணால் அந்த பொதுவான நீதிமன்றங்களை நீங்கள் வேணால் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இது வரைக்கும் அந்த நீதிமன்றங்கள் தொடர்பான அனைத்து வினாக்களுமே நம்ம பார்த்துட்டோம். இது வந்து உங்களுக்கு வருகிற இது மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் நேர்முக தேர்வுக்கு செல்லும் மாணவர்களுக்கும் யூஸ் ஆகும். அதுபோக TNPSC, B PC, S I எந்த எக்ஸாமுக்குனாலும் இது ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை வந்து லைக் பண்ணிவிட்டு லைக் பண்ணிடுங்க, அடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். Thank you.